நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ VAIKUNTH சேனல்.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த ஆய்வு அறிக்கையின் அடிப்படையில தென் தமிழகத்தோட ஒரு தனித்துவமான கலாச்சார நம்பிக்கை.
ஆமா.
கன்னி தெய்வ வழிபாடு. குறிப்பா ஆடி மாசத்தோட இதுக்கு என்ன தொடர்புன்னு பார்க்க போறோம்.
சரி.
அதாவது கன்னி தெய்வம்னா யாரு, எதுக்கு இந்த வழிபாடு இவ்ளோ முக்கியம், எப்படி செய்றாங்க, இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்மளோட நோக்கம்.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது சும்மா ஒரு சடங்கு இல்ல. இது எப்படி மூதாதையர் வழிபாடு, அப்புறம் அந்த நாட்டுப்புற சக்தி பத்தின புரிதல், முக்கியமா பெண்களை மையமா வச்ச சமூக வரலாறு, இது எல்லாம் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்குங்கிறது தான்.
சரி சரி, அப்போ முதல்ல ஆரம்பிக்கலாம். யார் இந்த கன்னி தெய்வம்?
இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, கன்னி தெய்வம்ங்கிறது குடும்பத்துல ரொம்ப இளம் வயசுல, அதாவது ஒரு 30 வயசுக்குள்ள திருமணம் ஆகாம இருக்கலாம், இல்லைன்னா சில சமயம் பூ பெய்தறதுக்கு முன்னாடி கூட கன்னி கழியாமல் என்ற பெண் முன்னோர்கள்.
இளம் வயசுனா ஓஹோ,
அவங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் நிறைய இருக்கும்னு ஒரு நம்பிக்கை.
நிறைவேறாத ஆசைகளா?
ஆமா. முக்கியமா பாத்தீங்கன்னா அவங்களோட அந்த முழுமை அடையாத வாழ்க்கை ஆற்றல், அதான் சக்தின்னு சொல்றோம், அது ரொம்ப வலிமையா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
அந்த சக்தி அது ஏன் அவ்வளோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது?
ஏன்னா அந்த நிறைவேறாத சக்தி குடும்பத்துக்கு சில சமயம் அமைதியின்மைய கொண்டு வரும்னு ஒரு பயம் இருக்கு.
அப்படியா?
ஆமா. அதனால இந்த வழிபாடுங்கிறது அந்த ஆவிய சாந்தக்கருத்தி அவங்களோட சக்திய குடும்பத்தை காப்பாத்துற ஒரு ஆசீர்வாதமா மாத்துற முயற்சி.
ஓ, சாந்தப்படுத்துறதுக்காக.
ஆமா. இது பல தலைமுறை பிரச்சனைகளை கூட தீர்க்கும்னு நம்புறாங்க. இது எவ்வளவு ஆழமா இருக்குன்னா, சில குடும்பங்கள் மதமாறின பிறகும் கூட இந்த வழக்கத்தை விடாம தொடர்றாங்க.
அப்படியா? அதுவே பெரிய விஷயம்தான். சரி, அப்போ குடும்பங்களுக்கு இதனால என்ன பயன், எதுக்காக இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க?
நிறைய சொல்றாங்க. ஆய்வுல பாத்தீங்கன்னா திருமண தடை நீங்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குடும்பத்துல ஆரோக்கியம், அப்புறம் இந்த செய்வினை, பேய் பிசாசு மாதிரி தீய சக்திகள் கிட்ட இருந்து பாதுகாப்பு, குழந்தைகளோட படிப்பு நல்லா வர்றது, மொத்தத்துல குடும்பம் செழிப்பா இருக்கிறது, அகால மரணம் நடக்காம தடுக்கிறது, இப்படி பல விஷயங்களுக்கு அவங்க உதவுறதா நம்பிக்கை.
அப்போ ஒரு காவல் தெய்வம் மாதிரி.
சரியா சொன்னீங்க. குடும்பத்தோட காவல் தெய்வங்களா தான் அவங்கள பாக்குறாங்க. ஆய்வுல ஒரு பழமொழி கூட சொல்றாங்க, 100 தெய்வங்களை கும்பிடுறதை விட ஒரு கன்னிய கும்பிடுறது நல்லதுன்னு.
ஓ, அவ்வளோ சக்தின்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த அளவுக்கு அவங்க சக்தி வாய்ந்தவங்கன்னு நம்பிக்கை.
குறிப்பா நீங்க சொன்னீங்களே, குழந்தை பாக்கியம், திருமண தடை, இதெல்லாம் எப்படி இந்த வழிபாட்டோட சேருது?
சில சமயம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து வந்தா அதுக்கு காரணம் வந்து அந்த குடும்பத்துல இளம் வயசுல இறந்து போன பொண்ணோட நிறைவேறாத ஆசை, இல்லனா ஒரு சாபம் காரணமா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஓ, சாபமா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அதனால இந்த வழிபாடு செஞ்சு அந்த மூதாதையரோட குறைகளை சரி செஞ்சுட்டா குடும்பம் நல்லா இருக்கும், வம்சம் தழைக்கும்னு பாக்குறாங்க.
சரி சரி, புரியுது. இப்போ இதோட நடைமுறைக்கு வருவோம். ஆடி மாசத்துல எப்போ எப்படி இதை செய்யறாங்க?
பொதுவா ஆடி மாசனாவே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்ததுதான். ஆனா கன்னி வழிபாட்டுக்குன்னு பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல வர்ற செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த நாட்கள்ல செய்றாங்க. இதுலயும் குறிப்பா செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு சிறப்பு முக்கியத்துவம் இருக்குன்னு ஆய்வு சொல்லுது.
செவ்வாய்க்கிழமை. சரி, எங்க செய்வாங்க? வீட்லயா?
பெரும்பாலும் வீட்ல தான். வீட்ல தென்மேற்கு மூலை இருக்கு இல்லையா, அத வந்து கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அங்கதான் வழிபாடு நடக்கும். இதுல கன்னி பெட்டின்னு ஒண்ணு ரொம்ப முக்கியம்.
கன்னி பெட்டியா? அது என்ன புதுசா இருக்கே?
அது வந்து அந்த இறந்த பெண் தெய்வத்துக்கான ஒரு பெட்டி. அதுக்குள்ள மஞ்சள் கிழங்கு, அவங்க வயசுக்கேத்த மாதிரி துணி, சின்ன பொண்ணா இருந்தா சிற்றாடை, கொஞ்சம் வளர்ந்த பொண்ணா இருந்தா பாவாடை சட்டை, அப்புறம் கண்ணாடி, சீப்பு, வளையல், பொட்டு, முக்கியமா வாசனைக்கு பிச்சுப்பூ, மறிக்கொழுந்து இந்த மாதிரி பொருட்கள் வைப்பாங்க. அந்த கன்னி தெய்வம் அங்க தங்கி இருக்கிறதா ஒரு ஐதீகம்.
இது ஒரு குறியீடு மாதிரி இல்லையா?
ஆமா, குறியீடுதான். சரி, அப்புறம் படையல்.
ஆமா ஆமா, படையல் இல்லாம எப்படி? என்ன வைப்பாங்க?
நிச்சயமா இனிப்பு வகைகள் கண்டிப்பா இருக்கும். சக்கரை பொங்கல், அதிரசம், இல்லனா பணியாரம் இந்த மாதிரி.
இனிப்பு எதுக்கு?
அந்த இளம் ஆவிய, அந்த கன்னி தெய்வத்தை சந்தோஷப்படுத்துறதுக்குன்னு சொல்றாங்க.
சரி.
அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது சமபந்தி விருந்து.
சமபந்தி விருந்தா?
ஆமா, குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும். இது வந்து குடும்ப ஒற்றுமையையும் அந்த கன்னி தெய்வத்தோட விருப்பமான குடும்பம் ஒன்னா இருக்கணுங்கிறதையும் நிறைவேத்துற மாதிரி.
நல்ல விஷயம்.
இன்னொன்னு, சில சமயம் அருள்வாக்கு சொல்றதும் உண்டு. குடும்பத்துல பூப்படைஞ்ச ஒரு பெண் மேல அந்த கன்னி தெய்வம் இறங்கி பேசுறதா, அவங்க மூலமா ஆசீர்வாதம் சொல்றதா ஒரு நம்பிக்கை.
ஓ, நேரடியா பேசுற மாதிரி.
ஆமா, ஒரு நேரடி தொடர்பு மாதிரி.
சரி, இதுக்கெல்லாம் பின்னாடி ஏதும் சமூக வரலாற்று காரணங்கள் இருக்கா? இல்ல இது வெறும் ஒரு நம்பிக்கை மட்டும்தானா?
இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இங்கதான் இந்த ஆய்வு இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. இந்த வழிபாட்டுக்கு முக்கிய காரணம் சில வரலாற்று சமூக சூழல்கள் தான் சொல்லுது.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நடந்த குழந்தை திருமணங்கள், அதனால இளம் வயசுலே விதவையான பெண்கள் அவங்க மறுமணம் செய்யாம கன்னியாவே இருந்து இறந்து போயிருக்கலாம். இன்னொன்னு, குடும்ப கௌரவத்துக்காக தங்களையே தியாகம் செஞ்ச பெண்கள், இல்லனா கொல்லப்பட்ட பெண்கள், குறிப்பா காதல் விவகாரங்கள்ல.
ஐயோ.
அப்புறம் ரொம்ப துயரமான விஷயம், பெண் சிசு கொலை, கருக்கொலை, இந்த மாதிரி சம்பவங்களும் இதுக்கு ஒரு பின்னணியா இருந்திருக்கலாம்னு ஆய்வு குறிப்பிடுது.
அப்போ இந்த மாதிரி துயரமா இருந்தவங்கள தான் தெய்வமா கும்பிடுறாங்களா? இது ஒரு பரிகாரம் மாதிரியா?
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். அதாவது அவங்களோட அந்த துன்பமான வாழ்க்கையையும் நிறைவேறாத ஆசைகளையும் மதிக்கிற மாதிரி, அங்கீகரிக்கிற மாதிரி.
சரி.
அதே சமயம் அவங்களோட அந்த துயரத்தையே ஒரு பாதுகாப்பு சக்தியா மாத்துற ஒரு முயற்சி இது. பெண்களுக்கு எதிரா நடந்த வரலாற்று அநீதிகளையும் அதனால ஏற்பட்ட ஒரு கூட்டு துக்கத்தையும் கையாள்றதுக்கான ஒரு கலாச்சார வழினும் இத பார்க்கலாம். துக்கத்தை தெய்வீக சக்தியா மாத்துறாங்க.
ரொம்ப ஆழமான விஷயம்தான். அப்போ இந்த ஆழ்ந்த பார்வையிலிருந்து நாம என்னத்த சுருக்கமா சொல்லலாம்?
சுருக்கமா சொன்னா, இந்த கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது ஒரு சாதாரண சடங்கு இல்ல.
ஆமா.
இது மூதாதையர் வணக்கம், அப்புறம் அந்த சக்தி பத்தின நாட்டுப்புற நம்பிக்கை, குடும்ப நலன் மேல இருக்கிற அக்கறை, இது எல்லாத்தையும் தாண்டி தென் தமிழகத்தோட சமூக வரலாறு, குறிப்பா பெண்களோட நிலை, இதோட ஒரு பிரதிபலிப்பு. பல அடுக்குகள் இருக்கு இதுல.
அதாவது அன்றாட வாழ்க்கையோட தேவைகள் இருக்கு இல்லையா? கல்யாணம், குழந்தை, ஆரோக்கியம், பாதுகாப்பு, இதுக்கெல்லாம் வாழ்க்கை பாதை பாதியில நின்னு போன அந்த ஆவிகளோட நேரடியா பேசி அவங்களையே குடும்பத்தோட ஒரு ஆன்மீக பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வர்றது. இது நாட்டுப்புற மரபுகளோட ஒரு தனித்துவமான வழிமுறை.
சரியா சொன்னீங்க. இப்போ நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி இருக்கு.
சொல்லுங்க.
சில குடும்பங்கள் வேற மதங்களுக்கு மாறிட்ட பிறகும் கூட இந்த வழக்கத்தை விடாம இருக்காங்கன்னு ஆய்வு சொல்லுது இல்லையா?
ஆமா.
அப்போ முறையான மத நம்பிக்கைகள் மாறினாலும் இந்த மாதிரி ஆழமா வேரூனின கலாச்சார நினைவுகளும் நம்பிக்கைகளும் எப்படி தொடர்ந்து உயிரோட இருக்கு? இது எதை காட்டுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.